முதலாவது நியத், அதாவது இந்த தயம்முமின் மூலமாக நான் சுத்தமாக போகிறோம்னு மனசில் எண்ணம் கொள்வது. ரெண்டாவது பிஸ்மில்லா, பிஸ்மில்லா சொல்லுங்க. மூணாவது என்னுடைய கைகளால் மண்ணை அடிக்கணும். கை விரல்களை பரப்பி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி, இதோ நான் இப்படி செய்கிறேன்னு இந்த மாதிரி ஒரு தடவை அடிக்கணும். அதன் பிறகு கைகளை உற்று பாருங்க. ஏதேனும் தூசிகள் ஒட்டியிருந்தால் அதை இப்படி ஊதிக்கங்க. கைகளில் எதுவும் ஒட்டி இல்லைன்னா அடுத்து நம்ம தயமம்மை செய்ய தொடங்கிட வேண்டியதுதான். இப்படி முகத்தை தடவுங்க. அடுத்து கைகளின் பிற்பகுதிகளை இப்படி வலது இடது கைகளை தடவுனா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இவ்வளோதான் தயம்மும். இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தது. சில உலமாக்கள் கைகளை 2 தடவை தட்டணும், ஒரு தடவை முகத்துக்கு ஒரு தடவை கைக்குன்னு சொல்கிறாங்க. இது பலகீனமான கருத்து.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமுறையில் பின்வருமாறு தயம்முமை பற்றி சொல்கிறான்.
يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين وإن كنتم جنبا فاطهروا وإن كنتم مرضى أو على سفر أو جاء أحد منكم من الغائط أو لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم منه ما يريد الله ليجعل عليكم من حرج ولكن يريد ليطهركم وليتم نعمته عليكم لعلكم تشكرون.
அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் தொழுகைக்குச் சென்றால் அதற்கு முன்பு உங்கள் முகங்களையும் முழங்கைகள் வரையில் உங்கள் கைகளையும் கழுவிக்கொள்ளுங்கள். ஈரக்கைகளால் உங்கள் தலைகளையும் தடவி மசாஜ் செய்து கொள்ளுங்கள். மேலும் கணுக்கால்கள் வரை உங்கள் இரண்டு பாதங்களையும் கழுவிக்கொள்ளுங்கள். நீங்கள் குளிப்பு கடமையானவர்களாக இருந்தால் கை கால்களை மட்டும் கழுவினால் போதாது, உடல் முழுவதையும் கழுவி தூய்மையாகிக் கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் நோயாளிகளாக இருந்தாலோ பயணத்தில் இருந்தாலோ உங்களில் எவரேனும் கழிப்பிடங்களுக்கு சென்று வந்தாலோ நீங்கள் பெண்களை தாம்பத்திய தேவைக்காக தீண்டியிருந்தாலோ தொழுகையின் நேரம் வந்து உங்களை சுத்தம் செய்து கொள்வதற்கு வேண்டிய தண்ணீரை பெறவில்லை என்றாலோ தயம்மும் செய்து கொள்ளுங்கள்.
அதாவது சுத்தமான மண்ணை உங்கள் கைகளால் தொட்டு அதை கொண்டு உங்கள் முகங்களையும் கைகளையும் தடவிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு சிரமத்தை தர அல்லாஹ் விரும்பவில்லை. மாறாக அவன் உங்களை பரிசுத்தமாக்கி வைக்கவும் தன் அருட்கொடையை உங்கள் மீது முழுமையாக்கி வைக்கவுமே விரும்புகின்றான். இதற்காக நீங்கள் அவனுக்கு நன்றி செலுத்துங்கள். தயம்மும் அல்லாஹுவின் ஒரு உபகாரம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு பிரத்யேகமாக கொடுக்கப்பட்ட ஒரு சலுகை. வேற எந்த நபிமார்களுடைய உம்மத்திற்கும் இது தரப்படவில்லை. இது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்வருமாறு சொல்லியிருக்காங்க. உதீது ஹம்சன் லம் யுக்தஹுன்ன அஹதுன் கப்லி நுசிர்து பிர்ருபி மசீரத ஷஹர் வஜுஇலத் லியல் அர்து மஸ்ஜிதன் வ தஹூரா ஃபஐயுமா ரஜுலின் மின் உம்மதி அத்ரகத்ஹு ஸலாத்து ஃபல்யுஸல்லி. எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள 5 அருட்கொடைகளைப் போன்று முன்னர் எவருக்கும் கொடுக்கப்படவில்லை. அவற்றில் ஒன்று பூமி முழுவதும் எனக்கு தொழுமிடமாகவும் தூய்மையானதாகவும் ஆக்கப்பட்டு விட்டது. ஒருவர் தொழுகை நேரம் எங்கு வந்துவிட்டாலும் தொழுது கொள்ளலாம். தண்ணீர் கிடைக்காத பட்சத்தில் எந்தெந்த இபாதத்துகளுக்கெல்லாம் ஒது ஒரு முன்னிபந்தனையாக இருக்கிறதோ அந்த எல்லா இபாதத்துகளையும், உதாரணத்துக்கு தவாஃப், தொழுகை, முஸ்ஹஃப அதாவது குரான் பிரதியை கையில் வச்சு குரான் ஓதுவது போன்ற இபாதத்துகளை தயம்முடைய நிலையில செய்யலாம். சரி, தயம்மும் எந்தெந்த சூழ்நிலைகளில் செய்யலாம்? முதலாவது, தண்ணீர் கிடைக்காத பட்சத்தில் தயம்மும் செய்யலாம். ரெண்டாவது, தண்ணீர் மிகவும் குறைவாக இருக்கிறது, அதாவது சமையலுக்கும் குடிப்பதற்கு மட்டும்தான் இருக்குதுனாலும் அந்த நேரத்தில் தயம்மும் செய்யலாம். மூன்றாவது, நமக்கு ஏதேனும் நோய் போன்ற காரணத்தினால தண்ணியை பயன்படுத்தினா அந்த நோயினுடைய வீரியம் அல்லது ஆபத்து அப்படின்னா நம்ம அந்த நேரங்களில் தயம்மும் செய்யலாம். நான்காவது, நமக்கு நோயின் காரணமாக தண்ணியை பயன்படுத்தி ஒது செய்ய முடியலை, நமக்கு உடலில் அந்த மாதிரி ப்ராப்பராக ஒது செய்கிறதுக்கு சக்தி இல்லை, நம்மளுக்கு ஒது செஞ்சு விடுவதற்கும் உதவி செய்வதற்கும் பக்கத்தில் ஆள் இல்லை, தொழுகையினுடைய நேரமும் கடந்து விடும் அப்படின்ற அச்சம் இருந்ததுன்னா அந்த நேரத்தில் நம்ம தயமம் செஞ்சு தொழுதுக்கலாம். ஐந்தாவது, மிகவும் குளிரான நேரங்களில் தண்ணியை பயன்படுத்துறது ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னும் பொழுது முதலாவதாக நம்ம அந்த தண்ணீரை கொஞ்சம் சூடு பண்ணி பயன்படுத்துவதற்கு முயற்சி செய்யணும். அந்த மாதிரி தண்ணியை சூடு பண்ணுவதற்கு எந்த விதமான வழிமுறையும் நம்மளுக்கு கிடைக்காத பட்சத்தில் நம்ம அந்த நேரமும் தயமுமை பிரயோகிக்கலாம். சில நேரங்களில் நம்ம ஒது செய்யக்கூடிய ஒரு சில பகுதிகளில் அடிபட்டு இருக்கும், அங்கே காயமோ கட்டோ போட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரியான நேரங்களில் நம்ம என்ன செய்யணும்னா, ஏனைய பகுதிகளில், அதாவது ஏனைய ஒதுவனுடைய பகுதிகளை நார்மலாக நம்ம தண்ணீரை பயன்படுத்தி எப்படி ஒது செய்வோமோ அப்படி செஞ்சுட்டு, உதாரணத்துக்கு கையில் நம்மளுக்கு அடிபட்டிருக்கு, கட்டு போட்டிருக்கு அப்படின்னா அந்த இடத்த மட்டும் ஈர கையால் மசாஜ் செய்யணும், அந்த பேண்டேஜ் மேலேயோ அல்லது காயத்தின் மேலேயோ. ஒருவேளை அந்த காயத்தின் மேலே மசாஜ் செய்கிறது நமக்கு ஆபத்து இல்லை ஏதேனும் ஊறு விளைவிக்கும் அப்படின்னா அந்த இடத்த மட்டும் விட்டுட்டு மற்ற இடங்கள் எல்லாத்தையும் ஒது செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தயமம் செஞ்சுக்கணும். தயமம் செய்கிறதுக்கு பூமியின் மேற்பகுதியில் உள்ள எந்த மண்ணிலையும் நம்ம பண்ணலாம்.
கரிசல் நிற மண்ணாக இருக்கலாம், உப்பு மணலாக இருக்கலாம், கடற்கரை மணலாக இருக்கலாம். எந்த மண்ணிலையும் நம்ம தயம்மும் செய்யலாம். பூமியினுடைய மேற்பரப்பினால் ஆன சில பொருட்கள், உதாரணத்துக்கு கற்பாறைகள், மண் சுவர்கள், மண் தரைகள், அதே போல் மண்ணை கொண்டு செய்யப்பட்ட செங்கற்கள், இதன் மீதும் அதே போல் ஏதேனும் ஒரு பொருளின் மீது தூசி அதிகமாக படர்ந்திருந்தால் அந்த தூசியின் மீது கைகளை தட்டி தயமம் செஞ்சுக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சரி, அவங்களுடைய தோழர்களும் சரி, தொழுகைக்காக ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு தயமம் செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்ததுன்னா அந்த பூமியில் எந்த மண் இருக்கோ அதை கொண்டே அவங்க வந்து தயமம் செய்வாங்க. இதுக்குன்னு பிரத்யேகமாக அவங்க ஒரு மண்ணை எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துல வச்சு செய்வதாக எந்த விதமான ஒரு அறிவிப்பும் நமக்கு கிடைக்கல. தயம்மை முறிக்கக்கூடிய காரியங்கள். முதலாவது, எந்தெந்த செயல்கள் எல்லாம் ஒதுவை முறிக்குமோ அந்தந்த செயல்கள் எல்லாம் தயம்முமை முறித்துவிடும். உதாரணத்துக்கு சிறுநீர் கழிப்பது, உடலிலிருந்து காற்று அல்லது மலஜலம் வெளியேறுவது, இந்த மாதிரியான காரணங்கள் தயம்முமையை முறிச்சிடும். ரெண்டாவது, தண்ணீர் கிடைக்காத பட்சத்தில் நம்ம அதன் காரணமாக நம்ம தயமம் செஞ்சுருந்தோன்னா தண்ணீர் கிடைத்தவுடன் தயமம் முறிந்துவிடும். மூணாவது, நோய் போன்ற ஏதேனும் தற்காலிக காரணத்தினால நம்ம தயமம் செஞ்சுருக்கோம், அந்த நோய் நீங்கிவிட்டது அப்படின்னா தயமனுடைய நிலை முறிஞ்சுவிடும். சிலர் பேர் இருப்பாங்க, ஒது மட்டும் இல்லை, அவங்களால தயமமும் செய்ய முடியாத ஒரு உடல்நிலை அவங்களுக்கு இருக்கலாம். அந்த மாதிரி மக்கள் என்ன செய்யணும்னா, அவங்க எந்த நிலையில் இருக்கிறாங்களோ அந்த நிலையிலேயே அவங்க தொழுகையை நிறைவேற்றிக்கணும். மீண்டும் அவங்க உடல்நிலை சரியாயிடுச்சுன்னா அவங்க அப்போ தொழுத அந்த உடல்நிலை சரியில்லாமல் ஒதுவோ தயமமோ செய்யாமல் செஞ்ச தொழுகைகளை மீண்டும் திருப்பி தொடணுன்ற அவசியம் அவங்களுக்கு கிடையாது.
صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا.